அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். பொதுவாகவே இறைவன் வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான படைப்பையும் படைச்சிருக்கான். அதுக்கு நிகராக மிகச்சிறிய படைப்பையும் மிக பிரம்மாண்டமான தோற்றத்தோடையும் மிக பிரம்மாண்டமான ஒரு அளவீடு கொண்டும் இறைவன் வந்து படைச்சிருக்கான். அதில் ஒன்று தான் தேனி. சூரா இறைவன் வந்து திரு திருமறை திருக்குறானில் வந்து தேனின்னு சொல்லி தனி ஒரு அத்தியாயத்தையே வச்சிருக்கான். சூரா நகல்னு சொல்லி தேனீக்கள் சொல்லி பதினாறாவது அத்தியாயத்தில் வந்து இறைவன் வந்து சொல்லி காட்டுறான். இப்போ பொதுவாகவே நம்மலாம் பில்டிங் கட்டுவோம். பில்டிங் கட்டுறதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரை பார்த்து அந்த பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குமா, பூமிக்கு எந்த அளவுக்கு நம்ம நிலத்தை நிலத்தை தோண்டி எந்த அளவுக்கு நீண்டா ஒரு மூன்று அடுக்கு பில்டிங் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக நிற்கும்னு சொல்லி நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரையோ ஒரு சிவில் இன்ஜினியரையோ கூப்பிட்டு அதுக்கான பில்டிங் கட்ட வந்து ஆரம்பிப்போம். அந்த பில்டிங் வந்து புவியீர்ப்பு விசைக்கு நேர் நேர் நே புவியீர் புவியீர்ப்பு விசையை சார்ந்த அந்த பில்டிங் இருக்குது. தலைகீழ ஒன்றும் கட்டலை இன்ஜினியர் வந்து புவியீர்ப்பு விசை ஏற்ற மாதிரி அந்த பில்டிங்கை கட்டுறாங்க. அந்த பில்டிங்க்கும் பல விதமான ஆய்வுகள் செய்யப்படுறாங்க. ஃபஸ்ட்டு சாயில் டெஸ்ட் எடுக்கிறாங்க. உள்ளிருந்து அந்த பூமி நிலம் வந்து சரியான சாயிலா, அந்த இந்த மண் வந்து சரியான மண்ணா, அதுக்கேற்ற மாதிரியான ஃபவுண்டேஷன் வந்து அவங்க போடுவாங்க. பல விதமான ஃபவுண்டேஷன் வந்து அதில் இருக்குது. அதுக்கப்புறம் அதுக்கான தேவையான கம்பி, ஒரு மூணு அடுக்கு பில்டிங் கட்டப்பட்டுச்சுன்னா அதுக்கு தா தாங்கக்கூடிய ஒரு ஸ்டீல் போடுவாங்க. சைஸ் இருக்கும், வேரி வேரியான சைஸ் அது போடுவாங்க. அதுக்கு தேவையான ரூஃப் போடுவாங்க. அந்த ரூஃபில் வந்து எவ்வளோ வெயிட் தாங்குமோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு கணக்கீடு பண்ணி ஒரு கால்குலேஷன் போட்டு இவ்வளோ கட்டுங்கன்னு சொல்லி கட்டுவாங்க. இந்த மாதிரி கட்டுவாங்க. ஆனால் இறைவன் வந்து தேனீக்களை வந்து படைச்சிட்டு இறைவன் சொல்லி கட்டுறாங்க குரே குரானில், மலைகளிலும் மரங்களிலும் அவர்கள் உயரமான கட்டி உயர் உயரமாக கட்டி இருப்பவற்றிலும் நீர் கூடுகளை அமைத்துக்கொள் என என்ன என தேனீக்கு உமது இரட்சகன் உள்ளுணர்வை ஏற்படுத்தினான்னு சொல்கிறான். ஆனால் தேனீக்கள் கட்டக்கூடிய அந்த பில்டிங் இருக்குல்ல, ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, அது வந்து புவியீர் புவியீர்ப்பு விசைக்கு வந்து மாற்றமானது. அது தலைகீழ இருக்கும். அதாவது நம்ம வந்து புவியீர்ப்பு விசைக்கு ஒரு பொருள் மாற்றமாக இருக்கணும்னா அதுக்கு வந்து உந்து சக்தி அதிகமாக இருக்கணும். இன்னொன்று அதோட ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், பிடுங்கிட்டு வராத மாதிரி இருக்கணும். இருந்தால் தான் இருக்க முடியும். நம்ம பில்டிங்கை வந்து பார்க்குறீங்க, ஒரு நார்மலான ஒரு பில்டிங்கை வந்து உடைக்கணும்னா கீழே இருக்க கிரவுண்ட் ஃப்ளோரை உடைச்சா போதும், மேலே இருக்க பில்டிங்கெல்லாம் சர சர சரசன்னு அது கீழே சார்ந்து விழுந்துரும், அதுவே விழுந்து நின்றும். இந்த ஸ்ட்ரக்சர் ஃபவுண்டேஷன் வந்து இந்த பேஸ்மெண்ட்டில் தான் இருக்கும். புவியீர்ப்பு விசைக்கு மாற்றமாக ஒரு விஷயத்தை வந்து தேனீக்கள் வந்து கட்டுது. தேனீக்கள் மட்டும் இல்லை, பல விதமான பூச்சிகள், பறவைகள், அவர் கூண்டுகளை பார்த்தீங்கன்னா எல்லாமே தலைகீழ தான் இருக்கும். ஆக இந்த தேனி வந்து தேனோட வயிற்றுல ரெண்டு விதமான இது இருக்குது, வயிறு இருக்குது. ஒன்று வந்து நார்மலாக சமைக்கக்கூடிய வயிறு, இன்னொரு வயிறு வந்து அந்த தேனை வந்து சுமந்து செல்லக்கூடிய வயிறு. இன்னொன்று அது அந்த அந்த தேனியை தான் அந்த ஒரு பசை மாதிரி ஒரு உருவாக்குது, வேக்சின்னு சொல்லுவாங்க.
அந்த வேக்ஸை வந்து தேனீக்கள் தான் அதை உருவாக்குது. உருவாக்கி அதே ஸ்ட்ரக்சரை வந்து பில்ட் பண்ணுது. அந்த ஸ்ட்ரக்சரை பில்ட் பண்ணுறதுக்கும் அது ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுது. நார்மலாக ஒரு சர்க்கிள் இருக்குது, கூடுகள் வந்து வித்தியாசமாக கட்டலாம். ஒரு பாக்ஸ் ஷேப்பில் அது கட்டினாலும் அது வந்து சரியாக நிற்காது, புவியீர்ப்பு விசையில கீழே விழுந்துரும். ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்குது, அந்த சர்க்கிள் ஷேப்பில் அது ஓடு கூடு கூடாக கட்டிட்டு போனாலும் சர்க்கிள் வந்து சரியான ஃபார்மேஷன் கிடையாது, அதால் நிற்க முடியாது. நம்ம வந்து ஒரு பொருளை வச்சு நிற்க வைக்க முடியாது. ஆக அது வந்து ஒரு பென்டகன் சொல்லுவாங்க, ஒரு விதமான அஞ்சு கோண வடிவத்தில் வந்து அது வந்து கட்டுது அந்த கூடை. அந்த அஞ்சு கோண வடிவத்தில் கட்டினா மட்டும்தான் அது நிகரான ஒரு உறுதியான ஒரு ஸ்ட்ராங்கில் வந்து நிற்கும். எந்த அளவுக்குனா ஒரு ஸ்டீல் எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு பில்டிங்கை பிடிச்சி நிற்கிதோ அதே அளவுக்கு ஸ்ட்ராங்காக அந்த பில்டிங் வந்து நிற்கும்னு சொல்லி இருக்கு. அந்த ஸ்ட்ரக்சரை வந்து இறைவன் குரான்ல சொல்லி காட்டுறான். நான் தான் உனக்கு வந்து உள்ளுணர்வு ஏற்படுத்தி இறைவன் வந்து அறிவிச்சு கொடுத்தேன்னு சொல்லி காட்டுறான். இதே மாதிரியானதான் விஷயத்தை தான் தேனி. இன்னொரு தேனி தேனி இல்லைன்னா இந்த உலகத்துல நூற்றுக்கு எண்பது சதவீதமான மரங்களோ செடிகளோ எதுவுமே இருக்காது. மிகப்பெரிய ம மகரந்த சேர்க்கையை செய்யக்கூடிய விஷயத்துல வந்து தேனி இருக்கு. தேனி உலகத்திலிருந்து அழிக்கப்பட்டா மனிதன் உலகத்துல வாழ்றது வந்து ரெண்டு மாசம் மூணு மாசம் இல்லை, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவனால சஸ்டெயின் பண்ண முடியாது. தேனீக்கள் தான் மிகப்பெரிய பிரம்மாண்டமான காடுகளையும் உருவாக்குது. மிகப்பெரிய பிரம்மாண்டமான நகரங்கள்ல இருக்க மகரந்த சேர்க்கையில முக்காவாசி இனம் வந்து தேனீக்களை கொண்டு தான் இறைவன் வந்து ஏற்படுத்தியிருக்கான். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு இதை வச்சிருக்கான். ஒரு சர்க்கிள் மாதிரி இயங்கி கொண்டு இருக்கு. ஒரு சின்ன பூச்சி தான் தேனி. அதோட ரெக்கையை பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமா இருக்கும். அதை கொடுக்கு இறைவன் ஏன் இந்த குரான்ல தேனியை பத்தி சொல்லி காட்டுறான்னா, அந்த தேனீக்களை வந்து நோய்க்கான நிவாரணத்தை இறைவன் வந்து பண்ணியிருக்கான், தேனியில வந்து படைச்சிருக்கான். இதை வந்து வரலா வரலாற்று ஆய்வுல பார்க்கணீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பூச்சி தேனை சுமந்து கொள்ளு போதும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல ஐம்பதுகள்ல வந்து அலெக்ஸ் மெல்ஃபரியான்னு சொல்லுவாங்க, தேனை சுமந்து கொள்ளக்கூடிய பறவைன்னு சொல்லி சொல்லி காட்டுவாங்க. அந்த வரலாற்று அப்படியே மாறி மாறி வரும். ஆனா இறைவன் வந்து தான் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே குரான்ல சொல்லி காட்டான். அந்நகல், அந்நகலுக்கு அர்த்தம் வந்து தேனை சுமந்து சொல்லக்கூடிய ஒரு பிராணின்னு ஒரு அர்த்தம். தேனை சுமந்து சொல்லக்கூடிய ஒரு பிராணி. அதை தான் திருப்பி திருப்பி அவங்க ஒன்று ஒன்றா சொல்லி சொல்லி கடைசியா தேனின்னு சொல்லி வச்சு தமிழ்ல முடிச்சாங்க. தேனை சுமந்து கொள்ளக்கூடிய ஒரு பிராணி. அந்த சின்ன பிராணியோட வயிற்றுல ரெண்டு விதமான வயிறு இருக்கு. அதோட உருவத்தை பார்த்தீங்கன்னா பார்க்க தான் சின்னது, ஆனா அதுக்குள்ள இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பு இருக்கு. அதுக்கு வந்து இறைவன் வந்து அறிவை கொடுத்துருக்கான். அது வந்து அது தன்னுடைய கூடுகள்லையும் சரி, மறைகள்லையும் சரி, மலைகள் மலைகள்லையும் சரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டிடத்தை வந்து எழுப்பி எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புவியீர்ப்பு விசைக்கு மாற்றமா எந்த விஷயத்தையும் வந்து நம்மளால பண்ண முடியாது, நிற்காது. அதையும் தாண்டி நிற்கிதுன்னா காற்று அடிக்குது, மழை அடிக்குது, என்ன பண்ணாலும் அதோட ஸ்ட்ரக்சர் வந்து போகாது. அந்த அளவுக்கு ஒரு கிரிப்னஸான ஒரு வேக்ஸை வந்து அது வந்து உருவாக்குது. உருவாக்கல, அதுக்கு வந்து இறைவன் வந்து உருவாக்க சொல்லி கொடுத்துருக்கான். கட்டிடத்தை வந்து இந்த மாதிரி கட்டமைக்க சொல்லி பறவைகளுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கான். இதே மாதிரி தான் பறவைகள் வந்து பறக்குதுன்னா சும்மா இல்லை, ரெண்டு ரெக்கை அடிச்சு அது பாட்டு மேலே எழும்பி தானா பறக்கிறது இல்லை. அதுக்கு ஒரு விதமான உந்து சக்தி தேவை. ஒரு ஏரோப்ளைனோ ஒரு ஹெலிகாப்டரோ பறக்கணும்னா அதுக்கு வந்து ஒயிட் பெட்ரோல் தேவை. அதோட இன்ஜின்கள் வந்து பிரம்மாண்டமாக இருக்கணும். அதோட ரெக்கைகள் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரம்மாண்டமாக இருக்கும். ஒரு ஹெலிகாப்டர் ஆன் பண்ணும்போது நம்மளால பக்கத்தில் போய் நிற்க முடியாது, காற்றுல நம்ம பறந்து போயிடும். ஒரு ஃப்ளைட் ஆரம்பி ஒரு ஃப்ளைட் ஸ்டார்ட் ஆகுதுன்னா இன்ஜின் கிட்ட போய் நம்மளால நிற்க முடியாது. அதோட உந்து சக்தி வந்து ரொம்ப தேவைப்படும். ஆனா ஒரு பறவை இரண்டு விதமான ரெக்கை அடிக்குது, அடிச்சு என்ன பண்ணுது, லேசா வந்து வானத்தை நோக்கி பறக்குதுன்னு சொல்லி பறந்து போகுது. இதே தான் இறைவன் குரான்ல சொல்லி காட்டுறான். நீங்கள் அதை பறக்க வச்சீங்கன்னா நான் அதை பறக்க வச்சேனான்னு சொல்லி இறைவன் வந்து குரான்ல வந்து சொல்லி காட்டுறான். ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு. ஆக இப்படிப்பட்டவன படைப்பெல்லாம் இறைவன் வந்து எதுக்கு மனிதனுக்கு படைச்சிருக்கானா, இப்படிப்பட்ட படைப்புக்கு பின்னாடி பல விதமான படைப்பினங்கள் மட்டும் இல்லை, படைச்சவன் ஒருவன் தான் சொல்லி காட்டக்கூடிய ஒரு அத்தாட்சி இறைவன் என்ன பண்ணியிருக்கான், இதை வந்து விட்டுட்டு போயிருக்கான். ஆக இறைவன் தன்னுடைய திருமறை திருக்குறான்ல சொல்லி காட்டுறான், குல்ஹு அல்லாஹு அஹத், இறைவன் ஒருவன் தான், அவனுக்கு இணை துணை யாரும் இல்லை, அவன் யாரும் பெறவும் இல்லை, அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை. இன்னும் பலவிதமான படைப்புகள் இருக்கு, சொல்லிக்கிட்டே போலாம். மனிதனோட மனிதனை பார்த்தா மனிதன் படைப்புகளையும் பலவிதமான பிரம்மாண்டமான உறுப்புகள் வந்து ஒரு தொழிற்சாலை போல இயங்கி கொண்டிருக்கு. டெய்லியும் காலையில எந்திரிக்கிறோம், வரோம், போறோம், நம்மளுக்குள்ளான உறுப்பு ஒரு தொழிற்சாலை மாதிரி இயங்கி கொண்டிருக்கு. இந்த சின்ன எறும்பு, அந்த எறும்பை பார்த்தீங்கன்னா எறும்புக்குள்ள ஒரு பிரம்மாண்டமான ஒரு உலகம் இருக்கு. அந்த உலகத்தை எறும்பு தான் கட்டமைச்சு அதுக்கேற்ற அதுக்கேற்ற ராணிகளோ அதுக்கேற்ற ஊழியர்களோ அதோட உணவு சேகரிப்போ ஒரு துறை மாதிரி இயங்கி கொண்டிருக்கு. ஒவ்வொரு விலங்குகளும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒத்த அதுக்கேற்ற மாதிரி துறை இருக்கும், அதோட செயல்கள் இருக்கே, பேச்சு இருக்கே, அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய வந்து செயல்கள் வந்து தொலை தொடர்பு வந்து அதுக்கேற்ற மாதிரி தொடர் தொடர்பு தொலை தொடர்பு இருக்கும். அதை சஸ்டெயின் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும். ஒரு சின்னதாக சொல்லி போனால் எறும்புகள் வந்துக்கிட்டே இருக்கும், இடத்துல கூடு கட்டும். நம்ம அந்த இடத்துல வந்து தண்ணியை தெளிச்சு விட்டா சில டைம் வந்து வீடுகளில் ஓரமாக வந்து வெள்ளை கலர்ல இருக்கும் அந்த கருப்பு எறும்பு வரும்போது. சில டைம் மண்களை கொண்டு வந்து எறும்பு வந்து சேர்த்துரும். இந்த இடத்துல நம்ம ஒரு தண்ணியை தெளிச்சு விட்டா ஒரு பத்து நிமிஷத்துல அந்த அந்த கூட்டமே இருந்த இடம் தடம் தெரியாம அது எல்லாத்தையும் கூட்டிட்டு எடுத்துட்டு போயிடும். அந்த சின்ன சின்ன இருக்க அந்த வெள்ளையும் கூட விட்டு வைக்காது. அதான் அதோட உணவு. அது என்ன பண்ணிரும், தன்னை அடுத்து பாதிப்பு ஏற்படுன்னு சொன்னோம்னா அது த சுமந்து கொண்டு எங்க போகுதுன்னு தெரியாது. ஒரு பத்து அஞ்சு நிமிஷத்துல நம்ம கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு அது மறைஞ்சு போயிடும். அந்த சின்ன எறும்புக்கு இவ்வளவு பெரிய அறிவை கொடுத்தது யாரு? இந்த சின்ன எறும்புக்கு தன்னுடைய உணவை பாதுகாக்க சொல்லி அதுக்கான சஸ்டெயின் பண்ண சொல்லி, அதோட வாழ்வு காலம் கம்மி தான் மனிதனை பொறுத்த வரைக்கும். அதனால இறைவன் பல விதமான படைப்பினங்கள் பத்தி இறைவன் குரான்ல சொல்லி காட்டுறான். இந்த எறும்பு, தேனி, அப்புறம் வந்து ஸ்பைடர் சொல்லக்கூடிய சிலந்தி, கொசு, ஈக்கள் எல்லாத்துக்கும் பின்னாடி வந்து படைப்பினங்களை பத்தி இறைவன் எதுக்கு எச்சரிக்கை சொல்லி காட்டுறானா, அந்த படைப்பினங்களுக்கு பின்னாடி படைச்சவன் வந்து ஒருவனா தான் இருக்க முடியும்னு சொல்றதுக்காக தான் இறைவன் என்ன பண்ண தன்னுடைய திருமறை திருக்குறான்ல சொல்லி காட்டுறான். ஒவ்வொன்று பின்னும் ஒரு நுணுக்கமான ஒரு படைப்பு இருக்கு, அது ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு, அது ஒரு இன்டெலிஜென்ட் டிசைனால மட்டும் தான் என்ன பண்ண முடியும், படைக்க முடியும்னு சொல்லி இறைவன் வந்து குரான்ல சொல்லி காட்டுறான். ஒரு ஈ ஒரு உணவை கொண்டு போனாலும் திருப்பி அவங்களால வாங்க முடியாது இறைவன் வந்து சவாலிட்டு சொல்லி காட்டுறான். இதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் இருக்கு, அதுக்கு பின்னாடி படைச்சவன் கண்டிப்பா ஒருவனா தான் இருக்க முடியும்னு சொல்லி இறைவன் என்ன பண்றான், சொல்லி காட்டுறான். இதை தான் திருமறை திருக்குறான்ல வந்து ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுத படிக்க தெரியாத இறை தூதருக்கு வந்து இறைவன் அந்த வசனத்தை இறக்குனா இப்போ அது இருக்கு. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே தேனி, தேனை சுமந்து கொள்ள செல்லக்கூடிய ஒரு ப பூச்சின்னு சொல்லக்கூடிய பொருள் கொண்டதை தான் இறைவன் வந்து அதை வந்து அமைச்சிருக்கான். இப்ப வந்து கண்டுபிடிச்சு அதை சொல்றாங்க. அது வந்து ஆயிரத்தி எழுநூறுகளை தான் அது வந்துச்சு, எழுநூத்தி எழுநூத்தி ஐம்பது தான். அலெக்ஸ் மெல்ஃபரியான்னு சொல்லுவாங்க அதோட பேரு சயின்ஸ்ல அது வந்துச்சு. ஆக படைச்ச இறைவன் கண்டிப்பா என்ன பண்ணும், இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான படைப்பா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன படைப்பா இருந்தாலும் சொல்ல, அதுக்கான தேவை தேவை எல்லா விஷயத்தையும் என்ன பண்ணியிருக்காரு இறைவன் வந்து கட்டமைச்சு வந்து அது கொடுத்துருக்கா. அதுக்கு அறிவு இருக்கு, அதுக்கான உடல் அமைப்பு இருக்கு, அதுக்கான உடல் உழைப்பு இருக்கு, அதுக்கான உணவு தேவைகள் இருக்கு.
அதுக்கான எல்லா தேவையும் என்ன பண்ண அதுக்கேற்ற மாதிரி கட்டமைச்சு இறைவன் வந்து அதை வந்து கொடுத்துருக்கான். நம்ம கண்ணுக்கு தெரியாத பல எவ்வளவோ விஷயங்கள் வந்து இந்த உலகத்துல இருக்கு. இது வந்து தெரிஞ்ச விஷயத்துல சின்ன விஷயம், இதுலயும் சின்ன விஷயம்னா எத்தனையோ படைப்புகள் இருக்கு. ஆக இறைவன் வந்து கண்டிப்பா ஒருவனா தான் இருக்க முடியும். அதான் இறைவன் திருமறை திருக்குறான்ல வந்து சூரா கடைசி சூரா நூத்தி பதினாலு அத்தியாயத்தை வந்து இறைவன் சொல்லி காட்டுறான். குல்ஹு அல்லாஹு அஹத், இறைவன் ஒருவன் தான், அவனுக்கு இணை துணை யாரும் இல்லை, அவன் யாரும் பெறவும் இல்லை, யாரும் பட பரப்படவும் இல்லை. இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான சின்ன சின்ன படைப்புகளை படைச்ச இறைவன் கேட்கிறான், இந்த படைப்புகளுக்கு பின்னாடி படைச்சவன் யாரா இருக்கணும்னு சொல்லி கேள்வி எழுப்புறான் குரான்ல. ஆக இறைவன் கண்டிப்பா என்ன பண்ண முடியும், ஒருவன் தான். ஒவ்வொரு படைப்பையும் நீங்க பொறுமையா சிந்திச்சு பாருங்க, அறிவியல் ரீதியாகவும் சரி அறிவு ரீதியாகவும் சரி, எப்படி நீங்க சிந்திச்சு பார்த்தாலும் அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு உலகத்துக்குள்ள கொண்டு போகும். அந்த உலகத்தோட முடிவுல படைச்சவன் ஒருவன் தான், கிரியேட்டர் ஒருத்தரா தான் இருக்க முடியும்னு சொல்லி ஒரு முடிவுக்கு தான் வரும். ஆக வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரை.